எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இதுதான் என்னோட டெபியூ மூவி. pei Kadhai என்னோட டெபியூ மூவியாக அமைக அமையறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ஜீன் மோசஸ் ப்ரோ. ஆக்சுவலி அவர் வந்து ஒரு டேரக்டராக பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து என்னோட ஃப்ரெண்ட், ஒரு வெல்விஷர், என்னோட அண்ணா மாதிரி. ஸோ ஆக்சுவலி வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆகும்போது என்ன ஞாபகம் வச்சு என்னை வந்து இந்த படத்தில் உனக்கான ஒரு கேரக்டர் இருக்குது, நீ வந்து ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னது அவர் தான். அண்ட் அவர் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஃபீல்டில் திறமை இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தக்க வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அண்டு அந்த மாதிரி ஒரு ஒரு திறமையை கண்டெடுத்து ஒரு நீ பண்ணு, நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு சில பேரால் தான் முடியும். அது வந்து இவரால் தான் எனக்கு அமைஞ்சது. அண்ட் அண்ட் ஆல்சோ அந்த ரெக்கமெண்டேஷன் மூலமாக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு ஆடிஷன் ட்ரை பண்ணு, ஜீன் ஜெரி ப்ரோவை பார்த்து நீ வந்து ஒரு ட்ரை பண்ணு இந்த ஆடிஷனை அப்படின்னு சொன்னது அவர் தான். நான் என்னோட திறமையை காட்டி எனக்கு வந்து என்னோட ஆக்டிங்கை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு gene bro and Jerry Jerry sir அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் பேய் கதையை பற்றி சொல்லணுன்னா நிறைய பேர் இந்த படத்தை பற்றி சொல்லும்போது எல்லாம் நிறைய இந்த தமிழ் சினிமாவில் நிறைய படம் பேய் ரிலேட்டட் ஸ்கிரிப்ட்ஸ் நிறைய வந்துகிட்டே தான் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். அப்படி இல்லை, இது வந்து ஒரு இன்னோவேட்டிவான ஒரு குட் டீசென்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர். நீங்கள் பார்க்கலாம் மியூசிக் அண்ட் எப்படி வந்திருக்கு, ட்ரெய்லர் எப்படி வந்திருக்குன்னு. I am so excited. So August twenty nine release ஆக போகுது. எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
நன்றி.
இருபத்தஞ்சி வருஷம் ஃப்ரெண்டு எனக்கு, ரொம்ப நல்ல பையன். நிறைய கதைகள்லாம் சொல்லி நாங்கள் எப்பயோ படம் பண்ண வேண்டியது, ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் அந்த அமைஞ்சிருக்கு. படம் ரொம்ப யூனிக்காக எடுத்திருக்கான், நல்லா வந்திருக்கு. இப்போ தான் ரீ ரெக்கார்டிங்லாம் முடித்தோம், சாங்ஸ்லாம் நல்லா வந்திருக்கு. நானே சொல்லக்கூடாது. படம் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது ரிலீஸு. சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.
வந்திருக்கும் எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். அதாவது இந்த ட்ரைலர் பார்க்கும்போது நம்ம இயக்குனர் என்னவோ புதுசாக பண்ணியிருக்கான்னு தோணுது. ரொம்ப நல்லா வந்திருக்கு. அவர் நேற்று வந்து எனக்கு இன்விடேஷன் கொடுக்கும்போது நாங்கள் ஒரு ப்ராக்டிக்ஸில் இருந்தோம், எல்ஏ ஸ்டுடியோவில் நுங்கம்பாக்கம். அவர் சொன்னார், நான் வருவேன் சார் அடிக்கடி பிரசாத் ஸ்டுடியோவுக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டார். இல்லைப்பா, வருஷத்துக்கு இருபத்தஞ்சி படமாவது பண்ணுவோம், நாங்கள் சைடில் பார்க்கறதுக்கு கூட எங்களுக்கு டைம் கிடையாது. ஒன்று கீபோர்டு இல்லைன்னா ஸ்க்ரீனு, இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது உங்களை பார்த்துறதுக்கே வாய்ப்பே இல்லைன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்துலேருந்து ஒரு மியூசிக் டைரக்டர் போபோ சசி, முரளியோட சன்னு, சார், இப்போ வர்ற பாட்டு, அதாவது சாங் நிற்குதுன்னா அது என்ன வெஸ்டர்ன் பேட்டர்னாக இருந்தால் கூட சரி, அதில் ஒரு சின்ன மெலடி இருக்கணும். அந்த மெலடி இருந்தால் தான் பாட்டு ஹிட் ஆகும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சசியோட பாட்டில் இருக்குது. நிச்சயமாக இந்த படம் நல்ல வெற்றியடையும். நன்றி, வணக்கம்.
ஹாய், ஹலோ, என் பேர் வந்துட்டு ஆஷ்மெலோ. ஸோ பேசிக்லி நான் வந்துட்டு ஒரு கன்னடா இண்டஸ்ட்ரி ஆக்டர். துனியா விஜய் சார் கூட ஃபர்ஸ்ட் மூவி கன்னடாவில் பண்ணி, அதுக்கப்புறம் this is the first movie that I'm doing in Tamil. அதுக்கு ஹெல்ப் பண்ண artist, technicians and everybody in the team, I am really very thankful about it. சொல்லப்போனால் Jean sir and boss, who is uh, Jerry sir. Uh, I'm really happy and blessed to work in this movie, and also my co-actors, that is Ashik and uh, G V. So such good company. இப்போ கூட நினச்சி பார்த்தா கூட you know it is like இவ்வளோ சீக்கிரம் ஷூட்டிங் முடிஞ்சதா, why did even that shooting get over so soon இருக்கும், because such a fun team, such a loving team, such a supporting டீம்னு சொல்லலாம். எஸ்பெஷலி ராம், கதிர் ப்ரோ, அப்புறம் Moses bro, Praveen bro especially ரொம்ப சப்போர்ட்டிவாக he you know he taught us எப்படி ஆக்ட் பண்ணணும், இல்லைனா எப்படி how you suppose to do, என்ன கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸ் வெளியே வரணும்னு சொல்லி you know they supported a lot. I am really very thankful about it. And also twenty ninth இந்த மூவி ரிலீஸ் ஆகுது. ஸோ ஹோல் ஃபேமிலி கூட உட்காந்து பார்க்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி thank you.
Thank you.
முக்கியமாக வந்து இதில் இந்த யூனிட்டில் இருக்கவங்க எல்லா உழைப்பு இருந்தாலும் மீடியாக்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் இல்லைன்னாக்கா மிகப்பெரிய வெற்றி அடையாது. கண்டிப்பாக உங்கள் ஒத்துழைப்பு ரொம்ப படத்துக்கு கொடுத்துறீங்க, அதே போல் இந்த படத்துக்கும் கொடுக்கணும் நீங்கள். ஏன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையும்னு எனக்கு நல்லா தெரியுது. அந்த ட்ரெய்லர் பார்க்கும் போதே மெயினாக நான் மியூசிக்குன்னு சொல்ல, மியூசிக் நல்லா இருக்குது, கேமரா ஒர்க்கு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் மூவி ஸ்டாண்டர்டில் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ரீ ரெக்கார்டிங் சாங்ஸ் சாங்ஸ் வந்து ஒன்று தான் போட்டு காட்டினாங்க. ஏன் ஒன்று தானா இருக்கா? ஓகே ஓகே, நல்லா இருக்கு. இந்த ஒரு பாட்டு மற்ற பாட்டு எப்படி இருக்குன்னு நல்லா தெரியுது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி இயக்குனர் ஜான் மோசஸ் வந்து என் குழந்தையிலேருந்து பார்த்துட்ருக்கேன். எங்கள் வீட்டில் தான், அதாவது அவங்க வீட்டை விட எங்கள் வீட்டில் தான் ரொம்ப நாளாக இருந்திருக்கார் சசி கூட. அடிக்கடிக்கு பார்ப்பேன், மேலேருந்து ரெண்டு பேரும் வருவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சின்ன வயசுலேருந்தே ரெண்டு பேருமே அந்த கீபோர்டில் வச்சு ஏதாவது கம்போஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து திரையில் வந்து ஜொலிக்கிறாங்க இவங்க. கண்டிப்பாக இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லோருக்குமே எங்களது வாழ்த்துக்கள். உங்களது ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதே போல் ஒரு படம் ஒரு பெரிய படம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், அங்கே நிக்கில் இருப்பார் எங்கள் நண்பர். அது கண்டிப்பாக அது ஒரு பெரிய படம், ஒரு பெரிய கம்பெனி, பெருசாக வரக்கூடிய ஒரு கம்பெனி தான். அவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபஸ்ட்டு நான் இங்கே நிற்க காரணமாக இருக்க ரெண்டு பேர். ஃபஸ்ட்டு ஆண்டவன், கடவுள் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. நான் என்னவா இங்கே இருக்கேனோ அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கடவுளோட ஆசீர்வாதம். ரெண்டாவது என்னோட நடமாடும் கடவுள் எங்கள் அம்மாவோட ப்ரேயர்ஸ். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நன்றி. இப்போது படத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நான் ஜஸ்ட்டு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு நன்றி சொல்லிடுறேன். ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன், எவ்வளோ முடியுமோ ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ரோடஸ் அங்கிள் சின்ன வயசுலேருந்து தெரியும். ஸோ அவங்களும் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னோடய thanks. அடுத்தது செல்வா, ரொம்ப thanks Selva, நல்லா வரணும் லைஃப்பில், ஆல் the best. அடுத்தது ஆஷ்மா, நீங்கள் இல்லைன்னா என்ன தான் பண்ணாலும் அது அந்த படம் எங்கேயுமே போகாது. ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்களோட சப்போர்ட் வேணும். எவ்வளோ பேர் நீங்கள் நினச்சா இந்த அளவுக்கு கொண்டு வருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களால் பழைய ப நிறைய ஸ்டார்ஸ் இருக்கிறதுக்கு காரணம் எல்லாம் உங்களால் தான். ஸோ என்னையும் கொஞ்சம் உங்கள் வீட்டு பையனாக நினச்சி உங்கள் ஒரு ஒரு தம்பியாவோ ஒரு அண்ணனாவோ பார்த்து கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க. ஸோ உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். இங்கே வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. உங்கள் டைம் எடுத்து இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் என்னோட தங்கச்சி என் பிரதர்லாம் வந்திருக்காரு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் தன் ரொம்ப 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 நன்றி. படம் டுவெண்ட்டி நைன்த் ஆகஸ்ட் வருது. எல்லாரும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், சரிங்களா? வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஜெய் ஹிந்த்.
எங்கள் சினிமாட்டோகிராஃபர் எஸ்ஜே பிரவீன் எனக்கு ரொம்ப வருஷமாக ஒரு நெருங்கிய நண்பர் தான். அவர் நான் காலேஜ் காலத்துலேருந்து அதுக்கப்புறம் முடித்து நான் வெளியே வந்து நிறையா மியூசிக் வீடியோஸ் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தவர். கூடிய நிறையா விஷயங்கள் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒளிப்ப நம்ம எடிட்டர் வந்து மிஸ்டர் ரோஷன் பிரதாப், அவரும் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி தான். க்ளோஸ் ஃப்ரெண்ட் நெட்ஒர்க்கில் இருந்து தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். இது இல்லாமல் என் கூடயே இருந்து என் கூடயே ட்ராவல் பண்ணி என்னோட என்னோடய வழியில் ஒரு பாதியாக வந்து மொத்தமாக எடுத்துக்கிட்ட ரெண்டு பேர் இருக்காங்க. என்னோடய அசிஸ்டன்ட்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கதிர், அப்புறமா ராம் பிரபு. இவங்க ரெண்டு பேருமே வந்து கூடயே இருந்து என் கூடயே மொத்த ட்ராவலில் ஒரு பெயின் இருக்கும் இல்லையா, ஒரு படம் பண்ணும்போது எத்தனையோ ஒரு பெயின் இருக்கும். அந்த படத்தில் உள்ள எல்லா ஒரு பெயின்லேயும் கூடயே இருந்து என்னோடய ப்ரொடக்ஷன் சப்போர்ட் வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சு கொடுத்து எனக்கு அழகாக இந்த படத்தை கொண்டு வரதுக்கு ஒரு வழி இது பண்ணாங்க. சரி, ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பலை, படத்துக்குள்ளே போயிடுறேன். படம் வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டைனர் என்டர்டெய்னர் தான் இது. த்ரில்லர், காமெடி, சஸ்பென்ஸ் அப்படின்னு நிறைய படங்கள் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இதில் எல்லாம் கொஞ்சம் பயங்கரம் அதெல்லாம் இருக்கும், அந்த எலமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய ஜாஸ்தியாகவே இருக்கும். பயங்கரம், ரத்தம், அது இதுன்னு இருக்கும். பட் இந்த படத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே கிடையாது. ஒரு குழந்தை கூட இந்த படத்தை வந்து பார்க்கலாம், அவங்களுக்கும் இது ஒரு த்ரில்லர் மூமெண்ட்டாக தான் இருக்கும். இதில் வந்து சில இம்ப்ளிமெண்டட் புது விஷயங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருக்கோம். ஸ்டோரி டெல்லிங்லேருந்து, அதோட நெரேஷன்லேருந்து, அதோட இப்போ நம்ம ஷூட் பண்ணும்போது அதில் வர வேண்டிய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் புதுசாக முயற்சி பண்ணியிருக்கோம். அதாவது தேட்டர்ஸ் பேட்டர்ன் சொல்லுவாங்க இல்லையா, தேட்டர் ஸ்டைல் ஆஃப் பேட்டர்னில் வந்து படத்தை நிறைய இடத்துல ஷூட் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு மாடர்ன் தேட்டர்ஸில் எப்படி வந்து விஷுவலாக ஆக்டிங் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி சில எலமெண்ட்ஸ் எல்லாம் படத்தில் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் விஎஃப்எக்ஸ் போர்ஷன்ஸ்க்காக எங்களுக்கு மாயா கிரியேட்டிவ்ஸ் ஒர்க் பண்ணாங்க விஎஃப்எக்ஸ் சிஜி போர்ஷனில். ஸோ அவங்க வந்து ஒரு அழகான ஒரு எட்டு நிமிஷமான ஒரு எட்டு நிமிஷம் கண்டினியூஸ் விஆர் மோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜென்ரலாக வந்து நம்ம வந்து அனிமேஷன்ஸ்லாம் படத்தில் பார்த்துருப்போம். பட் இப்போ இப்போ இருக்கிற கரண்ட் டெக்னாலஜியில் குழந்தைங்கெல்லாம் விஆர் மோஷன்ஸ் நிறைய பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள பேசிஸில் இந்த இதை பண்ணியிருக்கோம். ஸோ இது இல்லாமல் இந்த படத்தில் பல சஸ்பென்ஸ்கள், பல த்ரில்லர்களுக்கான விஷயங்கள் இருக்குது. நிறைய ஜம்ப் ஸ்கேர் மூமெண்ட்ஸ், நிறைய பாயிண்ட் அவுட் மூமெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும் படத்தில். படம் ஃபுல்லாகவே ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் அண்ட் சொன்ன மாதிரி தான் இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படமாக தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்குன்னு ஆடியன்ஸ் ஜான்ராலாம் நாங்கள் சூஸ் பண்ணி பண்ணலை. ஒரு சின்ன விஷயம் காமெடி எலமெண்ட்லேருந்து எதுலேயுமே நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி எந்த விஷயங்களும் படத்தில் இருக்காது. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு இது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ண ஒரு படம், ஒரு முயற்சி, புதுசான உள்ள ஒரு டீம் உருவாகி வந்து இதை பண்ணியிருக்கோம். நீங்கள் பத்திரிக்கையாளர்கள் மொத்தமும் கண்டிப்பாக இதுக்கு ஒரு முழு சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறோம். ஸோ ஸோ பேசுகிறதுக்கு அவ்வளோதான் எனக்கு. Thank you, thanks a lot. Yeah.
இங்கே வந்திருக்க அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்டர் சார் கூப்பிட்டு பேசினார், பேசி கமிட்மெண்ட்லாம் பண்ணார். ஆனால் எந்த டிஸ்டர்பும் என்ன பண்ணவே இல்லை. என்னென்னா கூப்பிட்டு கூப்பிட்டு டிஸ்கஷன் பண்ணலாம், அது பண்ணலான்னு எந்த இதுவுமே இல்லை. ஷூட்டிங் பாட்டு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு மாஸ்டர் ஃபைட்டு இது மாதிரி வேணும் எனக்கு, எடுத்து கொடுங்க நல்லா அப்படின்னாரு. ஓகே சார், நான் நான் ரெண்டு ஃபைட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ஃபைட்டுமே வந்து நல்லா வந்திருக்கு. ஹீரோஸை பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரியே தெரில. நானே கேட்டேன், சார் நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்களா கொண்டிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டேன். இல்லை மாஸ்டர் அதெல்லாம் பண்ணல அப்படின்னாரு. ஓகே சார், ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, நல்லா இருக்குது, ஒர்க்கு நல்லா இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வந்து எதிர்காலத்தில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு ஃபைட் மாஸ்டருக்கு தெரியும் ஒரு ஹீரோ எப்படி பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு தெரியும். அதனால் அவர் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவார் நம்பிக்கை இருக்குது. இந்த டீமு பார்த்தீங்கன்னா டீமை பொறுத்த வரைக்கும் ஜாலியான டீமு. இந்த டீமில் வந்து நான் ஒர்க் பண்ணது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அந்த டீமில். ஏன்னா டேரக்டர் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பார், ஜாலியாக இருப்பார், எந்த டென்ஷனுமே இல்லை. இந்த ஷூட்டிங் போன மாதிரியே தெரியாது எங்களுக்கு. ஏதோ ஒரு இது போயிட்டு வந்த மாதிரி நல்லா ஒரு இது பண்ணேன். என்னென்னா இந்த படத்தை மூலிமா வந்து நான் வந்து ஒரு புதுசாக ஒன்று பண்ணியிருக்கேன். என்னென்னா ஃபைட்டர்ஸு வந்து ஃபைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ரிஸ்க்கு, நிறைய எல்லாம் ப்ராப்ளம், நிறைய ஃபாலோயிங் பண்ணும்போதெல்லாம் அடிப்படுது, நிறைய பிரச்சனைலாம் வருது. ஏன்னா நான் ஃபைட்டராக இருக்கும்போது நான் எவ்வளோ அடி வாங்கினேன், எவ்வளோ இது பண்ணேன், அந்த அடி வலிலாம் வந்து என் ஃபைட்டர்ஸ்க்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதில் வந்து புதுசாக ஒன்று பண்ணியிருக்கேன். என்னென்னா ஃபைட்டர்ஸ் மேலே வந்து ஒரு அடி கூட படாமல் ஃபைட் எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த ஃபைட்டர்ஸோட வலி என்ன, ஏது வலி என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். நான் இது வரைக்கும் ஒரு முப்பது படம் பண்ணியிருக்கேன். முப்பது படத்துலையும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபைட்டர்ஸோட வலி எல்லாமே இது இந்த படம் மூலிமா இந்த படம் ஹிட் ஆகணும்னா என் ஃபைட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இதில் புதுசாக பண்ணியிருக்கேன், யாருமே பண்ணல இது வரைக்கும். நான் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக என் கூட ஒத்திய ஒத்துழைப்பு கொடுத்து என் கூட இருந்த லோகு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழுமலை சார் ஏழுமலை சார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அன்பாக, அவ்வளோ இதாக டெக்னீஷியன் வந்து அவ்வளோ மரியாதை, அவ்வளோ இதாக பண்ணி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபைட்டும் நல்லா வந்திருக்கு, படமும் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து கண்டிப்பாக ஆதரவு கொடுத்தா நல்லாயிருக்கும். Thank you.
நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். உம், முதல்ல நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு காரணமாக இருந்த என்னோட கம்பெனி ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸிற்கும் என்னுடைய சார் திரு முரளி ராமசாமி அவர்களுக்கும் முதல்ல என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவதாக இந்த படத்தோட திரையரங்கு உரிமை தேட்டர்கள் ரிலீஸ் வந்து திரு யோகேஷ் அவருக்கு மூலியமாக எனக்கு வந்தது. ஸோ அடுத்தது அவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மூணாவதாக ஜெரி சார், அவர் பெரிய பழக்கம் இல்லை, ஒரு டைம் தான் மீட் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் ரொம்ப நாள் பழகின ஒரு பாண்டிங் எனக்கும் அவருக்கும். ஸோ அவர் வந்து என்னை பார்த்துட்டு ஓகே என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த படத்தை திரையரங்கு உரிமையை கொடுத்ததுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். அடுத்தது pei Kadhai, கேட்சியான டைட்டில், படம் நல்லா வந்திருக்கு, பார்த்துட்டேன். பாட்டு ஸ்பெஷலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணுறது வந்து நம்ம ப்ரெஸ் மீடியா பண்ணணும். ஸோ இந்த படம் நல்லா வெற்றி அடையணும். வேறு ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காரு ஜெரி சார். ஸோ இந்த படம் வெற்றி அடைஞ்சால் இன்னும் பல படத்தை அவர் எடுப்பார். நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த படம் நல்லா ஓடணுன்ட்டு ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
புகழும் இறைவனுக்கு. ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த நம்ம அண்ணனுக்கு வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். நான் இது வரைக்கும் இப்படி பேசினதில்லை, அதனால் என்ன பேசுறதுன்னு எனக்கே தெரியல. ம் படத்துக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
காமர்ஸ் படிச்சுட்டு இருந்தேன், நம்மளை கூப்பிட்றக்கூடாது. அப்புறம் அட்லன்ஸில் வர மாதிரி பின்னாடி நேம் சொல்லி கூப்பிட்டோன்னு தான் கொஞ்சம் நிம்மதியாச்சு. ஸோ pei Kadhai ஜர்னி வந்து டேரக்டர் என்னை எப்படி கூப்பிட்டாரு அப்படின்னா, தம்பி வாடா மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வரல. அப்புறமா என்னென்ன சொல்லி கூப்பிடலான்னு பார்த்துட்டு, தம்பி ரீல்ஸ் பண்ணலாம் வாடா அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்பயும் நான் வரல. ஸோ அப்படி தான் கொஞ்சம் மீட் பண்ணி பேச ஆரம்பித்தோம். ஸோ நான் வந்து பேசிக்கலி ஒரு கண்டென்ட் க்ரியேட்டர். இன்ஸ்டா, யூடியூப்ல எல்லாத்துலேயும் வீடியோ போட்டுட்ருப்பேன். ஒரு படம் ரிலீஸ் அப்போவே அந்த இடத்துல உட்காந்து நான் வந்து வீடியோ பண்ணி போட்டுட்ருப்பேன். பட் இங்கே ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே உட்காரும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஒரு சான்ஸ் கொடுத்த Jerry sir and John bro ரொம்ப ரொம்ப நன்றி. ஜெரி சார் வந்து ஜான் ப்ரோ மேலே வச்ச நம்பிக்கைனால தான் நாங்கள்லாம் இன்றைக்கி இங்கே மேலே இருக்கோம். கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you. Already கை உதற ஆரம்பிச்சிருச்சு, வாய் வளர ஆரம்பிச்சிடும். Thank you so much.